அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பூமியில் உள்ள தண்ணீரின் ஆதிக்கம் இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதியில் அல்லாஹ் மட்டுமே இருந்தான். அவனுக்கு முன் அவனை தவிர வேறு எந்த பொருளும் இருக்கவில்லை. பிறகு படைக்கப்பட்ட அவனுடைய அரியாசனம் தண்ணீரின் மீது இருந்தது. பின்னர் வானங்கள் மற்றும் பூமியை அவன் படைத்தான். பாதுகாக்கப்பெற்ற பலகையில் பிரபஞ்சத்தின் எல்லா விஷயங்களையும் எழுதினான். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஏழு நான்கு ஒன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனில் குறிப்பிடுகின்ற போது, அவனிடமே மறைவானவற்றின் திறவுகோள்கள் இருக்கின்றன, அவற்றை அவனன்றி எவரும் அறியார். மேலும் கரையிலும் கடலிலும் உள்ள அனைத்தையும் அவன் அறிவான். அவன் அறியாமல் ஓர் இலையும் உதிர்வதில்லை. பூமியின் ஆழத்தில் அடர்ந்த இருள்களில் கிடக்கும் சிறு வித்தும் பசுமையானதும் உலர்ந்ததும் எந்த பொருளும் தெளிவான அவனுடைய பதிவேட்டில் பதிவு செய்யப்படாமல் இல்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் ஆறு சூரத்துல் அன்ஆம் வசனம் ஐம்பத்தி ஒன்பதிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. கரையிலும் கடலிலும் உள்ளவற்றையெல்லாம் அவன் அறிவான். நிலத்திலும் நீரிலும் உள்ளவற்றையெல்லாம் அவன் அறிவான். நிலம் நீர் என்பது பூமியும் பூமியை சார்ந்த கடல்களையும் குறிக்கின்றது. கடல் பூமியினுடைய அனைத்து பெருங்கடல் நீரையும் உடன் இணைத்த ஓர் அமைப்பாகும். இந்த அமைப்பில் பெருங்கடல்கள் என்று அழைக்கப்படும் அட்லாண்டிக், பசிபிக், இந்திய பெருங்கடல், தென்முனை பெருங்கடல், ஆர்க்டிக் பெருங்கடல் ஆகிய ஐந்தும் அடங்குகின்றன. கடல் இந்த உலகத்தினுடைய எழுபத்தி ஓரு சதவீதம் மேற்பரப்பினை மூடியுள்ளது. இதனால் மனிதர்களும் தரைவாழ் விலங்குகளும் வாழக்கூடிய இடம் மீதமுள்ள இருபத்தி ஒன்பது சதவீதம் மட்டும்தான். பெரும்பாலான மேற்பரப்பினை கடல் மூடியுள்ளதால் இந்த பூமியை நாம் நிலக்கிரகம் என்று அழைக்கின்றோம். இந்த கடல் சார்ந்த விஷயங்களை, கடலுடைய இயற்கையின் படைப்பில் இருக்கக்கூடிய சுவராசியமானதையும் அற்புதமானவைகளையும் கடல்களின் சராசரி ஏனைய விஷயங்களையும் இன்றைக்கு ஆய்வாளர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். கடல்களின் சராசரி ஆழம் நாலு கிலோமீட்டர்கள் என்றும், கடலின் மிக ஆழமான பகுதி பதினோரு கிலோமீட்டர்கள் என்றும், உலகின் மிக ஆழமான கடல் பகுதி பசிபிக் பெருங்கடலில் உள்ள மரியானா என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் கடலின் ஆழம் கடல் மட்டத்திலே இருந்து எவரெஸ்ட் சிகரத்தின் உயரத்தை விட அதிகமாகும். நாம் வாழுகின்ற இந்த புவிக்கோளின் பெரும்பகுதி நீரால் சூழப்பட்டிருக்கிறது. மண்ணில் எத்தனை விந்தைகள் உள்ளனவோ அதைவிட கூடுதலாக ஆழ்கடலுக்கு உள்ளே விந்தைகள் நிறைந்து காணப்படுகிறது. கடல்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் கடலை விட அதிகமென்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு கடல் சார்ந்த ரகசியங்கள் பிரம்மாண்டமான முறையிலே அமையப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய அத்தாட்சிகளை அறிந்து புரிந்து கொள்கின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.